வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கொண்டக்கடலை சுசியம் செய்ய போகிறோம். அதுக்கு அவிச்ச கொண்டக்கடலை, இங்கால சர்க்கரை வந்து நெல் மெல்ட்டாகி வடிச்செடுப்போம். அதுக்கு வாசனைக்கு ஏலக்காய் இதையும் அரைச்சி எடுப்போம். இது நல்லா மெல்ட் ஆனதுக்கு பிறகு அதை வடித்து எடுத்துட்டு தேங்காய் பூ போட்டு அதை நல்லா பிரட்டிட்டு கொண்டக்கடலையை சாடுவா அரைச்சிட்டு எடுத்து பிரட்டுவோம். தேங்காய்ப்பு எடுத்து கொஞ்சம் வறுப்பம். பாகு காய்ச்சின சர்க்கரை போட்டாச்சு, ஏலக்காய் தூள் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணுவோம். இதுக்குள்ள இப்போ அரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுப்போம். ஒரு இது அரைச்சி வச்சுருக்கு கொண்டக்கடலை, இதை இதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். கொண்டக்கடலையை அரைச்சி சர்க்கரை பாக்க போட்டாச்சு. இது நல்லா உருகி வர மட்டும் பிரட்டி எடுப்போம். கொண்டக்கடலையை நல்லா திக்காக இதண்டாச்சு. இதை இனி ஆற விடுவோம். ஆற விட்டுட்டு உருண்டை பிடிப்போம். நல்லா மிக்சியில் போட்டு இதண்டை எடுத்தாச்சு. இதை நல்லா ஆற விட்டுட்டு உருண்டை பிடிப்போம். கொண்டக்கடலையை சீ சர்க்கரை பாகு, தேங்காய் பூ எல்லாம் போட்டு உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ இங்கால அது துவைக்கிறதுக்கு வெள்ளமாக அரிசிமா மஞ்சள் தூள் இவ்வளோ போட்டுட்டு இப்போ இதை கரைச்சிட்டு இதை துவைச்சி எண்ணெயில் போடுவோம். எண்ணெய் கொதிச்சிட்டு இப்போ மா கரைச்சி வச்சுருக்கோம். அதில் கொண்டல் கடலை உருண்டையை துவைச்சி போட வேண்டிய கிட்ட கொண்டு வச்சுட்டு துவைச்சி போடுவோம். கொஞ்சம் மாவை கொஞ்சம் திக்காக தான் இருக்கிறேன், ஏன்டா வெடிச்சிட்டாலுமண்டு.
பொரிஞ்சிட்டு இப்போ எடுப்போம். கொண்டக்கடலை சுசியம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.